எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜென்ம நட்சத்திரத்தின் சிறப்பு என்ன, அந்த நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தான் பா பார்க்க போகிறோம். பாருங்க, பதிவுக்குள் போகலாம். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவு நிற்க பெறலாம். முதல்ல நம்ம ஜென்ம நட்சத்திரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஜ ஜாதக ரீதியாக சந்திரன் வந்து சஞ்சாரம் செய்கிற இடத்துல ஒரு குழந்தை பிறக்கும்போது அதுதான் அந்த குழந்தையின் ஜெ ஜென்ம நட்சத்திரமாக கருதப்படுது. ஒரு குழந்தையோட ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிறது அது எந்த நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்திருக்குதோ அந்த நட்சத்திரம் தான் ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிறோம். அந்த நட்சத்திரம் தான் வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு தீர்மானிக்கும் சக்தியாக இருக்குது இல்லைங்களா? ஜென்ம நட்சத்திரத்தோட சிறப்பு என்னன்னு தெரியும் தெரிஞ்சுக்கலாமா? மா மாதந்தோறும் வருகிற ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அன்னைக்கு கோயிலுக்கு போய் நீங்கள் கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா எல்லா துன்பத்தினுடைய தாக்கமும் பெருமளவு குறைக்க முடியுங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் ஜென்ம நட்சத்திர தினத்தன்று கட்டாயமாக இறை வழிபாடு செய்வது அவசியங்க. ஜென்ம நட்சத்திர வழிபாடு வந்து சாதாரணமாக இருக்க வாழ்க்கையை கூட வெகு உயரத்துக்கு கொண்டு செல்லும் தெரியுங்களா? எனவே அன்றைய தினத்தில் வந்து தவறாமல் கோயிலுக்கு சென்று ஜென்ம நட்சத்திரத்தை கூறி ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்களேன். செஞ்சுட்டு வர வர வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். கோயிலில் வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இதை தொடர்ந்து செஞ்சிட்டே வாங்களேன், உங்கள் நட்சத்திரத்துக்கு பலம் கூடும். இதனால் வாழ்க்கையில் இருக்க தடையெல்லாம் நீங்கள் பெறுவீங்க. ஜென்ம நட்சத்திரத்தை வழிபாடு செய்தால் இறைவன் அருள் கட்டாயம் கிடைத்தே தீர வேண்டும் என்பது நியதிங்க. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இறை வழிபாடு செய்யலாங்க, குலதெய்வ வழிபாடு, தான தர்மம், அன்னதானம் வழங்குறது, பதவி ஏற்கிறது, புதிய சொத்துக்கள் வாங்குறது, இந்த மாதிரி செயல்லாம் செய்யலாங்க. என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம்னா, ஜென்ம நட்சத்திர நாளில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுங்க. அதே போல் அறுவை சிகிச்சை வந்து செஞ்சக்கூடாது. மொ மொத மொத வியாதிக்கு மருந்து எடுத்துக்கிறதுனா அந்த அந்த நாளில் கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. காது குத்துறது, அப்புறம் வந்து முடி வெட்டுவது, சீமந்தம் செய்வது, திருமணம் செய்வது, இவெல்லாம் வந்து ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடாதுங்க. வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சு தான் ஆகணும். நம்மளுக்குன்னு ஒரு ஆர்வத்தோடு செய்யும்போது, நம்பிக்கையோடு செய்யும்போது பலன் நன் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? மாதந்தோறும் வரும் ஜென்ம நட்சத்திரத்தை தினத்தன்று கோயிலுக்கு சென்று அன்னைக்கு வந்து ஜென்ம நட்சத்திரத்தை கூறி ஒரு அர்ச்சனை தானே செஞ்சுட்டு வர போகிறோம். அதை நம்பிக்கையோடு செய்யுங்களேன், உங்கள் வாழ்க்கையில் மன நிம்மதியும் வந்து உயர்வும் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.